சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு சுண்டைக்காயை வந்து இந்த மாதிரி உரலில் போட்டு இடித்து அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடணும். உடனே செய்யணும், இல்லைன்னா கருத்து போயிடும். இந்த சுண்டைக்காயோடு நான் போட போகிற காய் வந்து முருங்கைக்காய், இது பரங்கிக்காய், அப்புறம் தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எப்பவும் போல் புளிக்குழம்புக்கு போடுற மாதிரி போடணும். இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக நறுக்கியும் போடலாம், இல்லை முழுசாகவே போடுறதுனாலும் போடலாம் புளிக்குழம்புல. மிக்சியில் ஒரு சின்ன மூடி தேங்காயை வந்து கீரி போட்டிருக்கேன். தேங்காய் சில்லாக போட்டிருக்கிறேன். துருவ முடிஞ்சால் துருவி போட்டுக்கோங்க. இது நம்ம அரைச்சி தானே வைக்க போகிறோம், அப்படியே பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறேன். இந்த தேங்காயோட நான் எதுவுமே கலக்கலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த சுண்டைக்காயை வதக்கிறதுக்கு நான் இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இந்த மாதிரி வே தனியாக ஒரு வாணலியில் வச்சு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த சுண்டைக்காயை இதில் போடணும். விதையை எடுத்த சுண்டைக்காய் வந்து இப்படி தான் இருக்கும். இதை அப்படி நல்லா அரித்து எடுத்துட்டு, இது வந்து இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செய்கிறது தான் நல்லது. இல்லை நீங்கள் உங்களுக்கு உங் நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் பண்ணுங்கள். அந்த விதையோடு இருந்தால் ரொம்ப கசக்கும், அதனால தான் அதோட வேகவும் வேகாது, அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த விதையை எடுத்துட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த சுண்டைக்காய். அதனால தான் சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணும். இதை பற்றி மேலே தகவல் தெரியணும்னா நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா கிடைக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன் நான். இந்த சுண்டைக்காயை வந்து நல்லா செவக்க வதக்கிக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போக வதங்கி வதக்கிக்கணும். குழம்பு நம்ம வந்து வேறு வாணலியில் வைக்க போகிறோம். இதை தனியாக வச்சுக்கணும். இதை வதங்கட்டும். சுண்டைக்காயை இந்த அளவுக்கு வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் தான் போடுறேன். முருங்கைக்காய் ரெண்டு, அப்புறம் தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு பரங்கிக்காய் துண்டு, அப்புறம் இதுக்கு தேவையான புளி கரைசல் நிறையா தான் கரைச்சி வச்சுருக்கேன். நான் இதை ஃப்ரிட்ஜில் மிச்சத்தை எடுத்து வச்சுருவேன். இது வேறு வாணலியில் இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், இது மூணு எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கறிவடகம் தாளிக்கிறதுனா கூட தாளிக்கலாம். அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா கறிவடகம், அது போட்டும் தாளிக்கலாம். நான் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணும் தனித்தனியாக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினதும் அதில் போடணும்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு, வெந்தயம், சீரகம் மூணையும் போடுவோம். நல்லா வெடித்து பொரியணும். இந்த மாதிரி பொரியணும், அப்போ தான் நல்லது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணையும் அதோட ஆட் பண்ணிட்டேன். கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சோன்னே இதை போட்டு நல்லா வதங்கணும், செவக்க வதக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். இதில் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டேன். தக்காளியும் நல்லா வதங்கணும், எல்லாம் சேர்ந்து ஒன்றா அப்படியே உருவமே இல்லாமல் வ வதங்கி வந்துடணும் அந்த தக்காளி. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு பார்த்துக்கிட்டு போடுங்க. நான் இது குட்டி ஸ்பூனுன்றதுனால நாலு ஸ்பூன் போடுறேன். இப்போ இந்த முருங்கைக்காயையும் பரங்கிக்காயையும் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்து அதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக வதக்கிக்கங்க லைட்டாக. இதில் இந்த மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் இருக்கு இல்லையா, குழம்பு தூள், இதை வந்து சேர்க்க போகிறேன். நாலு. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பெல்லாமே அவங்கவுங்க வீட்டு சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கங்க. இதில் இப்போது வெறும் தண்ணி தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றி இந்த காயை வேக வச்சுக்கணும். எடுத்தோடனே புளியை ஊற்றக்கூடாது, புளியில் காய் வேகாது. அதனால் வெறும் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறமா தான் புளி தண்ணி ஊற்றணும். இப்போ அந்த காயோடைய வேக வச்ச அந்த வதக்கணும் இல்லையா தனியாக, அந்த வே சுண்டைக்காயையும் சேர்த்துட்டேன். இதுக்கு இங்கிலீஷில் வந்து டர்க்கி பெரின்னு பேர். இந்த சுண்டைக்காய்க்கு டர்க்கி பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. காய் ஓரளவுக்கு வெந்தோன்னே இப்போ நான் கொஞ்சமாக புளி, திக்கான புளி ஊற்றுறேன். இது தேங்காய் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சேன், வேறு எதுவுமே சேர்த்துக்கல. இதில் சோம்பெல்லாம் சேர்த்திங்கன்னா மீன் குழம்பு மாரி வாடை வந்துடும், நான் சேர்க்கல. அவ்வளோதான், சுண்டக்காய் குழம்பு தயாராகிடுச்சு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சுண்டைக்காய் வந்து இந்த குழம்புல புளியும் அந்த காரத்துலேயும் ஊற ஊற தான் டேஸ்ட் அடுத்தடுத்த நாள் தான் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கொஞ்சம் நான் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். இன்னும் கெட்டியாக வச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.